வணக்கம் நண்பர்களே, RockStar Tamil Vlogs இருந்து உங்கள் கன்னிச்சாமி.
உங்கள் சரவணன். இன்னைக்கு நம்ம எப்பவும் மாதிரி வீடியோ கடையில் போய் சாப்பிட்டு வீடியோ போடுறது இல்லை. இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமாக கண்டென்ட்டே கிடைக்க மாட்டேங்குது எது பண்ணினாலும். அதனால் இன்னைக்கு வீட்டுக்காரம்மா வேற ஊருக்கு போயிட்டாங்களா, இன்னைக்கு வீட்லேயே ஏதாவது நமக்கு தெரிஞ்ச ஹனி சிக்கன்னு நமக்கு ஒரு மெத்தட் ரெசிபி தெரியும், அதை செஞ்சு காட்டலாம். அப்படியே அதை நீங்களும் செஞ்சுக்கலாம், ஈஸியான மெத்தடு தான்.
பங்கு, இதுக்கு ஒரு பேர் வைக்கணும் பங்கு. நானே சொல்லிடுவேன் அந்த பேரை.
எனக்கும் மைண்டுக்குள்ள ஒரு பேர் வருது, சொல்லுங்க.
Cook with Pangalis.
Cook with Pangalis
இன்னைக்கு செய்கிறோம், கலக்குறோம்.
கலக்கிறோம். அதுக்கு ரெண்டு பேர்த்துக்கு தேவையானது ஒரு அரை கிலோ சிக்கன், அவ்வளோதான்.
அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டோம்.
நாட்டுக்கோழி கிடையாது, சாதாரண சிக்கனே போதுமானது. இதுக்கு
மக்களே, கறி ரெடி ஆயிட்டு பார்த்துக்கோங்க.
HONEY CHICKEN.
பங்காளி இன்னைக்கு HONEY CHICKEN செய்ய போறாரு.
ஆமா,
எப்படி செய்யறாருன்றது மிஸ் பண்ணாம பாருங்க.
மிஸ் பண்ணாம பாருங்க.
ஆன் பண்ணுங்க பங்கு, கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணுங்க முதல்ல.
முதல்ல கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணணும். கேஸ் ஸ்டவ்வை ஆன் பண்ணணும்.
ரைட்டு, ஆன் பண்ணியாச்சு.
எதுவும் சேர்த்த வேண்டாம். நல்லா கறியை நல்லா வேக விட்டு எடுக்கணும் முதல்ல.
என்ன அப்படியே கறி அப்படியே போட்டீங்க? அடியா,
ஆமா, உப்பு போடணும்.
அது இது காஞ்ச உடனே கறி போடக்கூடாதா எப்படி?
அதெல்லாம் போட வேண்டியதில்லை.
இது நம்ம ஸ்டைலா?
ஆமா, இது நம்ம ஸ்டைல். ஹனி சிக்கன் ஸ்டைலே வித்தியாசமா இருக்கும்.
சரி, தேவையானதுலாம் எடுங்க.
நம்ம தேவையானது ஒரு நிமிஷம் இருங்க, உப்பை முதல்ல எடுப்போம்.
என்னென்ன
எங்க வீட்டுல உப்பு எங்க வச்சுட்டு போனான்னு தெரியல.
உப்பு எங்க வச்சுட்டு நல்லா சமை சமையலுக்கு தேவையானதை ஃபர்ஸ்ட் வைங்க பங்கு.
இந்தாங்க பங்கு, இருங்க பங்கு. உப்பு தேவையான அளவு.
சரி, உப்பு போட்டாச்சு.
ம், அவ்வளவுதான். உப்பை போட்டு நம்ம சிக்கன் அது பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கட்டும்.
சரி, வந்துகிட்டு இருக்கோம். அடுத்து என்ன பங்கு, என்ன தேடுறீங்க? என்னத்த தேடுறீங்க பங்கு?
கரண்டி கலக்கிறதுக்கு கழுவிக்கும்.
கரெக்ட், அதுதான் மெயின்.
அங்க என்ன வச்ச உடனே வந்துருமா?
அதுல சிக்கன்லயே த தண்ணி இருக்கும், அதுலயே கறி வேகணும்.
சரி, அதுலயே வேகணும்னா
ஆமா, ஒரு அடு தட்டு எடுப்புங்க பங்கு, டக்கு டக்குன்னு செய்யணும்.
பங்கு தட்டு தட்டு
தட்டெடு, தட்டு இங்க தட்டு தட்டை அங்க எடுங்க. ஐயோ உருட்டாயிரும், பக்கத்து வீட்டுல ஆள் இருக்காங்க.
இருந்தா பங்கு.
ஆஹ்
தட்டு எடுத்துட்டோம்.
தட்டை எடுத்து அவ்வளவுதான், நீங்க ஒண்ணும் பண்ண வேண்டாம்.
அடுத்து
தட்டு எடுக்க சொன்னா மூடுறதுக்கு சாப்பிட்ற தட்டு எடுத்து கொடுத்துருக்காரு. நல்ல ஆளு வச்சிரு.
என்ன தட்டு? என்ன தட்டு?
ரவுண்டு தட்டு இருக்கும் பாருங்க அந்த லாஸ்ட்ல, அது அடியா? ஆஹ் அது அடிங்க, கழுவுங்க.
சரி, இல்லைங்க, தெளிவா சொல்லணும்ல, அப்பதானே கரெக்டா இருக்க முடியும். இந்தாங்க பங்கு.
ம் அப்படியே மூடி வைங்க, சிக்கன் வேகட்டும்.
சரி, மூடிட்டேன். இது சிம்ல வைக்கணுமா கையில தான் இருக்குமா?
அதெல்லாம் வேண்டாம், கையிலே இருக்கட்டும், வரும்.
சரி
அடுத்து அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம கஸ்டமருக்கு சொல்லணும்.
சொல்லுங்க, அப்ப எடுத்துட்டு வாங்க என்னென்ன இருக்குன்னு.
ஆமா, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு சொல்லணும்.
சப்ஸ்கிரைபர் பயந்துருவாங்களா இல்லையா? என்னன்னு சொல்லாமே பள்ளி பண்ணி சிக்கன்றீங்க, கனி சிக்கன்றீங்க.
ஒரு பெரிய தட்டு எடுப்புங்க. வேற அடிக்க கனி சிக்கனுக்கு தேவையானது சிக்கன் அரை கிலோ வெந்துகிட்டு இருக்கு.
சரி, ஆ
ரெண்டு தக்காளி பழம், கருவேப்பில், கொடமிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸா வெட்டிக்கணும்.
ஆ சரி சரி சரி.
சிக்கன் பொடி பாக்கெட் வீட்டுல இல்ல, அதனாலதான் கடையில வாங்கிட்டோம்.
ஆஹா, கடையிலேயே வாங்கிட்டீங்களா?
பங்கு, கனி சிக்கனுக்கு தேவையான ஒண்ணு நீங்க மறந்துட்டீங்க
ஆ, என்னதுயா இதுக்கு மேல என்னையா வேணும்?
பங்கு, புரியலையா?
என்ன என்னது எல்லாமே இருக்க கனியா?
கனி கனி ஓ கனி
பாருங்க மக்களே, கனி வாங்கிட்டு வந்திருக்கேன். லயன் டேஸ் கனி
ஹனி சிக்கன் உண்மையிலேயே இது நல்லா இருக்கும். நீங்க வீட்டுல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஃபுல் வீடியோவும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பண்ணிருங்க.
இன்னைக்கு நாங்க லீவு போட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
தப்பங்கு வந்து இந்த தக்காளி நல்ல தக்காளியான்னு பிசுக்கி பார்க்கலாமா?
ஓ கம்முன்னு அதுல வெய்யும். சிக்கன் நல்லா வேகும், தண்ணி ஊத்தி வேக வைக்காதீங்க. சிக்கனை மட்டும் போடுங்க, அப்படியே அதுல இருக்கிற தண்ணியிலேயே வெந்துரும்.
பங்கு வந்து எல்லா ஐட்டமும் வச்சிருக்காப்ல.
இங்க பாத்துக்குங்க, ஹனி, கொத்தமல்லி சொல்லிட்டீங்களா?
ஓ, அதான் சொல்லிட்டோம்ல. ஆமா, பங்கு வந்து எல்லா ஐட்டத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்காரு.
ரைட்டு.
சிக்கன் எப்படி வெந்திருக்கா என்னன்றது,
ஓ கரண்டி சுட்டுச்சியா? தொட்டு பாரு.
சிக்கன் வெந்திருக்கான்னு பாத்துருவோம்.
ஆ இங்க பாத்தீங்களா, தண்ணி ஊத்தவே இல்லை, எவ்வளவு தண்ணி வந்திருக்குன்னு பாருங்க சிக்கன்ல.
வையா சிக்கனை உள்ள போடுங்கய்யா, கிண்டுவோம்.
மூடி வைங்க பங்கு.
இன்னும் இன்னும் வேகணும் என்ன?
ஆமா, இன்னும் நல்லா வேகட்ட விடுங்க. மூடி வைங்க, மூடி வைங்க. அடுத்த வேலையை பார்ப்போம்.
மூடி வச்சுட்டோம். இன்னும் நாங்க அடுத்து என்ன பண்ண போறோம்னா எடுத்து இன்னும் நாங்க என்ன பண்ண போறோம்னா எடுத்தது எல்லாம்
பங்கு நீட்டா வைங்க, வீட்டுக்காரமா சண்டை கட்டும். அடுத்து தண்ணி குடிக்க போறேன்.
மக்களே பங்காளி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாப்புல.
ஒன்லி ரேப் மோடு தான் நீ.
இன்னும் வந்து எல்லாத்தையுமே வெட்டணும், வெங்காயத்தை வெட்டணும், வெங்காயத்தை வெட்டணும், தக்காளி வெட்டணும், ஏகப்பட்ட வேலைகள் இருக்கு.
நம்ம வழி தனி வழி.
எல்லாத்தையும் வெட்டி முடிச்சுட்டு வீடியோக்கு வர்றோம்.
வீடியோ நான் எடுக்கேன், நீ பேசுவியா?
மக்களே இங்க பாருங்க, வெங்காயத்தை வெட்டியாச்சு, பல்லாரி வெங்காயத்தை வெட்டிட்டோம், பங்கு பாஸ்டாவே வெட்டிட்டாரு, தக்காளியை வெட்டியாச்சு, கொடமிளகாவை சைஸ் பண்ணிட்டோம். இது கொத்தமல்லி, பங்கு வந்து கருவேப்பிலன்னாரு, கொத்தமல்லி சரிங்களா, கொத்தமல்லி வெட்டியாச்சு. பாருங்க எல்லாமே பக்காவா ரெடி ஆயிட்டு வெந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அடுத்த கட்டத்தை வந்து பாத்துருவோம். பங்கு அடுத்து என்ன பண்றது?
அடுத்து இன்னொரு வடைச்சட்டி எடுக்கணும். சிக்கன் வந்துகிட்டு இருக்கு.
சிக்கன் வந்துகிட்டு இருக்கு. வடைச்சட்டி என்ன, எந்த வடைச்சட்டி?
இந்த
வடைச்சட்டி வடைச்சட்டி ரெடி ஆயிருச்சு. வாங்க பங்கு, வாங்க பங்கு, கைவரிசையை காட்டுங்க.
வடைச்சட்டி வச்சுட்டு எண்ணெய்,
சரி, என்ன எந்த என்ன இது?
நல்லெண்ணெய், கோமாளியா cook with Comali Vijay டிவில.
Cook with Comali. Cook with Comali Vijay டிவியில உள்ளது.
ம்
நாங்க வந்து குக் வித் பங்காளி.
குக் வித் பங்காளி
நீ பங்கு என்ன புகை வருது என்னன்ற என்னையா?
அடி பிடிச்சிருச்சியா அப்படின்னு சொல்ல மாட்டேன்.
நல்லா ஆஹ் நல்லா வந்துகிட்டு இருக்கு. வெந்து வேகட்டும் வேகட்டும் வேகட்டும். இன்னைக்கு பங்கு கை பக்குவத்தை செக் பண்ணிட வேண்டியதா, வேற லெவல்ல பண்ணிக்கிட்டு இருக்கீரு.
இன்னும் நிறைய வித்தைகள் கையில வச்சிருக்கேன். இதெல்லாம் எங்க அண்ணன் மெட்ராஸ்ல இருக்காங்க, அவர் சொல்லி கொடுத்தது. மணி அண்ணன், மணி அண்ணனுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம்.
சரி சரி, அப்படியா?
ஆமா, ரெண்டு எனக்கு ரெண்டு அண்ணன் இருக்காங்க, சின்ன மணி அண்ணன், பெரிய மணி அண்ணன்.
முதல்ல நல்லா இருக்கு. சரி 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 சரி,
அவங்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம்.
ஓகே,
என்னைய மெட்ராஸ்ல அவங்க மகனை மாதிரி பார்த்துக்கிட்டாங்க பதினஞ்சு வருஷம்.
சரி சரி.
அதனால
நீங்க சென்னையில சென்னையில இருக்குச்சுல நல்லா ஜாலியா இருக்கு. என்ன பங்கு இந்த மாதிரி சாப்பிடும் போது
நல்ல ஜாலிதான். ஆனா ஜாலிதான் இருந்தோம். கொரோனா வந்து எல்லாம் கெடுத்துருச்சு போங்க.
என்ன பண்றது? சிக்கன் நல்லா வெந்துகிட்டு இருக்கு. எவ்வளவு கரெக்டா பத்து நிமிஷம் வெந்தா போதுமா பங்கு?
சீக்கிரம் வெந்துடும், திறந்துடுங்க.
இது திறந்து விட்டுருமா? ஜன்னல லைட்டா வேகுது.
யார் என்ன சொல்றா?
அப்பா சோ இயற்கை காத்து இயற்கை காத்து தாங்க.
ஆஹா, அதை திறக்காதீங்க, இங்க அடுப்பெல்லாம் அணைஞ்சு போயிடும்.
Right right.
இது வந்துகிட்டு இருக்கு பாரு.
பங்கு ஒன்னும் மறந்துட்டோம் பங்கு.
என்னது
இருங்கய்யா,
பங்கு எதையோ மறந்துட்டுன்னு ஓடுறாரு, என்னன்னு தெரியல, பாத்துருவோம்.
சிக்னேச்சரே சிக்னேச்சரையே மறந்துட்டேயா.
என்னதுயா?
இதாயா சிக்னேச்சர், இது எங்க சிக்னேச்சர். அப்பப்ப இப்படி தொடச்சுக்கலாம் வேர்வை வந்தா.
சபா
நீர் ஒரு துண்டை எடுத்து தொடைவியா.
சோபா.
போடு பங்கு, ஒவ்வொன்றா சொல்லிட்டு போடுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னது போட பங்கு?
ஃபர்ஸ்ட் வெங்காயத்தை போடுங்க.
ஃபர்ஸ்ட் பங்கு சொன்ன மாதிரி பல்லாரிய போடுறோம்.
ஏ மெதுவா போடு, தெரிச்சிரும்.
பல்லாரி போட்டாச்சு. ஆ போட்ட பங்கு. அதை வதக்கணுமா?
அதான் ஒண்ணு வணக்கம்னா நல்லா இது பண்ணுங்க, எல்லாத்தையும் போடுங்க.
ம் எல்லாம் சரி.
இது மல்லித்தலை அப்புறம் போடணும்.
மல்லித்தலை அப்புறம் என்ன?
ஆமா,
பங்கு சொன்ன மாதிரி எல்லாத்தையும் போட்டுட்டோம்.
எல்லாத்தையும் போட்டுட்டு அது வணங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நாலு கல்லுப்பு போட்டீங்கன்னா சீக்கிரம் பூவா வெந்துடும்.
பங்கு என்ன சொல்றீங்க? கல்லுப்பு போட்டா வெந்துருமா?
நாலு கல்லுப்பு போட்டு பாருங்க, அஞ்சு நிமிஷத்துல வெந்து போயிடும்.
ஆ சூடா இருக்கு அது.
ஐயோ நீர் அதை அடிக்கடி
இது HONEY CHICKEN பார்த்தாலே அருமையா இருக்கே. நம்ம வீட்டுல எல்லாம் இப்படி செஞ்சே கொடுத்தது கிடையாது பங்கு.
பங்கு நம்ம வீட்டுல நம்மளை ஏமாத்துறாங்க பங்கு. ஒரு நாளாவது இவ்வளவு கலர்ஃபுல்லா பாத்திருக்கீங்களா?
அதை சொல்றேங்க. எங்க பங்கு, நம்ம சமைச்சாதான் பங்கு இப்படி கலர்ஃபுல்லா வருது. அப்படியே மலைச்சாரல் மாதிரி ஊத்துறாரு பங்கு. அகா அகா காடு என்னது அது, வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்கியா பங்கு. எங்க வாருங்க, வேர்த்து வெறுவெறுத்து பண்ணிட்டு இருக்காரு.
பங்கு அடுத்து பிரியாணி செய்யணும்.
ஆஹ் பிரியாணி செஞ்சிருவோம், பிரியாணி அலற விட்டுருவோம் பங்கு. பிரியாணி நம்ம ஸ்டைல்ல வேற லெவல்ல இருக்கும்.
அடுப்பு பத்தம் பண்ணிது
ஐயோ, என்னையா பண்றது? இதான் பாஸ் பா- ஐயோ, என்னையா கேட்டரிங் சர்வீஸ்ல வேலை பார்த்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க.
எல்லாம் டெக்னிக். இந்த அடுப்புனா சீக்கிரம் வெந்துடும். ஐயோ சட்டி மாத்தின வீடியோ எடுத்தீங்களா?
மக்களே இங்க பாருங்க. ஆமா இங்க பாருங்க, வெந்துகிட்டு இருக்கு பாருங்க.
அது எடுங்க பாப்போம்.
நல்லா கறி நல்லா வேக விட்டுட்டு இருக்காரு. பங்கு ஒரு சைடு பிடிங்கய்யா, பயம் காட்டாதீங்கய்யா. பாஸ்ட் குக்கு கே பாஸ்ட் குக்கு கேள்விப்பட்டிருக்கேன், இப்படி பாஸ்ட் நான் பார்த்ததே இல்லையா. இங்க பாருங்க பங்கு அறைய கேளுங்க.
பங்கு என்ன இதுக்கப்புறம் அவ்வளவுதானா?
ம்
வேற எதுவும் சேர்க்க வேண்டியது இருக்கா?
வேற எதுவுமே நீங்க சேர்க்க வேண்டியதில்லை. மல்லித்தூள், மிளகாத்தூள், மிளகாத்தூள், அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது.
மல்லித்தூள், மிளகாத்தூள், அவ்வளவுதான். HONEY CHICKEN முடிஞ்சது,
கறி நான் படிப்படியா தான் பண்ண போக முடியும். இந்த பத்தா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு படிப்படியா சொல்லுவோம்.
வெந்துகிட்டு இருக்கு. ஓகே, நம்ம செய்யறத பார்த்து கண்டிப்பா யாராவது செஞ்சிருந்தீங்கன்னா மறக்க மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க.
கையில மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேவா?
கண்டிப்பா நீங்க இதை ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும். வீட்டுல கண்டிப்பா HONEY CHICKEN யாரும் செஞ்சு கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால நீங்களே செஞ்சு நல்லா திருப்தியா சாப்பிடுங்க. ஓகே, உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா.
நம்ம சாப்பிட்றது தானே உழைக்கிறோம்.
ஜோயா.
பாட்டு பாடாதீங்க, காப்பி ரைட்டு போட்டுருவோம்.
ஆமா வந்து தெரியும்,
காப்பி ரைட் இளையராஜா பண்ற வேலை ஒரு வீடியோ போட முடியல பங்கு.
ஒரு பாட்டு போட முடியலன்னா நல்லா வந்துட்டு பாருங்க மக்களே, நல்லா நல்லா முருகன் வந்துட்டானே, அவ்வளவுதான். பங்க நெக்ஸ்ட்.
நல்லா இது வெந்தது வெந்ததுக்கு அப்புறம்
ம்
நல்லா வெந்துருச்சு.
சரி,
இதையும் ஆஃப் பண்ணிடு.
நீங்க தான் பண்ணீங்க, நீங்க தான் பண்ணீங்க.
நான் தான் பண்ணலாம். பாருங்க, கறி பூ மாதிரி வந்துருச்சு.
மாதிரி ஆயிட்டு பங்கு சிக்கனை உள்ள போட்டீங்களே, அவ்வளவுதானா?
ம் ஆமா, அவ்வளவுதான் பங்கு.
அந்த தண்ணி தண்ணி
தண்ணி கொஞ்சம் வேகம்னா ஊத்திக்க வேண்டியதான். அப்படி அவ்வளவுதான்.
அவ்வளவுதானா? Super super.
கழுவி வச்சுட்டு போயிடணும் பங்கு.
ஏ கண்டிப்பா நான் கழுவி வச்சுட்டு கொடுத்துட்டு போறேன்.
வீட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா அப்புறம்
அருமையா இருந்துட்டியா.
நல்ல தண்ணி இல்லாம ட்ரையா இருக்கணும்.
ஆனா வேத்து கொட்டியது என்ன பங்கு?
சமையல் பண்றதுன்னா மேல பாருங்க, சமையல் ரூமுக்கு ஃபேன் போட்டுருங்க.
வீட்டம்மாலாம் எப்படித்தான் வேலை வேலை பார்க்காங்களோ தெரியல. ஆஹ் வேர்க்காம இருக்கிறதுக்கு ஃபேன் எல்லாம் போட்டிருக்கீரு.
வீட்டுக்காரம்மாவுக்கு வேர்க்காம இருக்கணும்.
ஆகா பங்கு, இப்பவே ஒரு கையை எடுத்து அடிச்சிடலான்னு போல இருக்க.
சாப்பிடலாமாங்க, நமக்கு தானே அது. யார் சாப்பிட போறா? நம்ம ரெண்டு பேரும் தானே சாப்பிட போறோம். ஹனி
ஹனி இப்பவுமே ஊத்திடணுமா பங்கு?
இப்ப கொஞ்சம் மல்லித்தூளும் மிளகாத்தூளும் போட்டதுக்கு அப்புறம் கொஞ்சம்
இப்ப ஆ ஓ என்னையா, ஆகா கனிய போட்டாச்சு. நல்லா வந்துகிட்டு இருக்க பங்கு. வாசமே தூக்குது பங்கு.
அப்படித்தானே இருக்கும்.
நம்ம வீட்டுல எல்லாம் செஞ்சாலுங்க இப்படி வாசம் வந்ததே இல்லையே.
கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
டேஸ்ட் தாங்க எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஓ, வேற லெவல்ல வந்து கொஞ்சம் ஊதிட்டு கொடுங்கய்யா, சூடா கொடுத்துட்டீரு.
எப்படி இருக்கு? இருங்க இருங்க, எல்லாம் போட்டுட்டு
நீ சக்தி மசாலாவா?
மல்லித்தூள்,
மல்லித்தூள், மல்லித்தூள் போடணும் என்ன பங்கு?
ஆமா
சரி, மல்லித்தூள் போட்டாச்சு. வேற மிளகாத்தூள் நோட் பண்ணிக்கோங்க, மிளகாத்தூள்
மிளகாத்தூள், அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப. மிளகாத்தூள் போடுறதுக்கு எங்க வீட்டுல கரண்டி தான்.
போடுங்க போடுங்க பங்கு. நம்ம சமையல் அப்படித்தான் இருக்கும், என்ன பண்றது? டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும் பாருங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்க, சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். நல்லா வந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது நல்லா வந்திருக்கு. பங்கு ஒரு சிக்கன் கீழே விழுந்துட்டு
சாப்பிடுங்க.
சிக்கன் கொஞ்சம் வேகணும் பங்கு.
இந்த வெந்துரும்ல இப்ப.
ம் ம்
கஸ்டமருக்கு கலர் காட்டுங்க.
இந்த பாருங்க
சரி, சப்ஸ்கிரைபருக்கு செல்ல நல்லா கிட்ட வச்சுங்க.
பாருங்க மக்களே,
இப்படி எடுத்து காட்டுங்க, இப்படி காட்டுங்க.
பாருங்க, ஹனி போட்டாச்சு, மல்லித்தூள் போட்டாச்சு, மிளகாத்தூள் போட்டாச்சு. கலரிஸை பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. இன்னும் எவ்வளவு நேரம் வேக விடணும் பங்கு?
சிக்கன் வேற வரைக்கும் தான்.
சிக்கன் வேகிற வரைக்கும் தான் முடிஞ்சு, எல்லாமே முடிஞ்சுச்சு பங்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான். லாஸ்ட்ல கனியை ஊற்றி இறக்கிற வேண்டியதான்.
என்ன பங்கு, பார்த்தாலே வேற லெவல்ல இருக்கையா.
இது என்ன இன்னும் எங்கிட்ட பள்ளிப்பாளைய சிக்கன் ரெசிபி இருக்கு, பள்ளிப்பாளைய சிக்கன் ரெசிபி இருக்கு, கர்நாடகா தேங்காய் தேங்காய் சிக்கன் இருக்கு.
சரி சரி, நிறைய இருக்கு.
அதெல்லாம் இன்னும் ஐட்டம் நிறைய இருக்கு.
இதான் ஸ்டார்டிங். என்ன
தேங்காய் எண்ணெயிலே வறுத்து எடுப்பேன் சிக்கனை.
ஆ சூப்பரா வந்திருக்கு பங்கு.
மகாராஜா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் போடுவேன்.
ம்
சிக்கன் சிந்தாமணி போட தெரியும்.
ம் போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப லென்த்தா போகுது.
நம்ம எல்லாம் பெரிய சமையல் மாஸ்டர் ஆக வேண்டியது பங்கு. நல்லா கேட்டரிங் படிச்சதுன்னா பின்னி எடுப்பேன். கறி வந்துருச்சா?
கறி லைட்டா வேகணும் பங்கு கொஞ்சம்.
என்ன வேணுமா?
ஆமா, ஒரு பீஸ் தானே எடுத்து சாப்பிட்டு பாருங்க மக்களே. அவ்வளவுதான். என்ன பங்கு, பினிஷ் பண்ணிட்டு கனியை ஊத்திட வேண்டிதான்.
அவ்வளோதான்.
கனியை ஊத்துனா வேலை முடிஞ்சுச்சு.
ம்
இது கொஞ்சம் வேக விடணும். என்ன பங்கு, வேக விட்டு எடுத்தோம்னா ஆ நில்லுங்க, எடுத்து வந்துடுறேன்.
ஆமாம், கொத்தமல்லி கொஞ்சம் நாள் எடுத்துட்டு வாங்க போங்க.
புதினா எடுக்கணுமா?
புதினா வேண்டாம், போட்டால் நல்லா இருக்காது, அது கறிக்கும்.
போட்டாச்சு.
அவ்வளோதான், கனி சிக்கன் ரெடி.
கொஞ்சம் வேகணுமா எப்படி?
போதும், வெந்திருக்கும். ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்க அண்ணா.
ஒரு பீஸ் எடுங்க.
எப்படி இருக்கு?
கொஞ்சம் லைட்டு தண்ணி மட்டும் ஊற்றி வேகட்டுமா?
இன்னும் வேகணுமா கறி?
சூப்பராக இருந்தா நம்ம லைட் honey chicken ரெடி ஆகிட்டு கொஞ்சம் அவ்வளோதானா
ம்
மக்களே? சிக்கன் வேற லெவலில் வந்திருக்கு.
அப்படியே
இந்தா பங்கு, அடிங்க பங்கு, வேலையை காட்டுங்க.
கொஞ்சம் இந்த தண்ணியிலே வெந்திருக்கணும்.
செஃப்பு தந்து செஃப்பு தோத்துருவார் போலையே நீங்க செய்யறத பார்த்தா.
நான் வேற லெவல் பண்ணுவோம் பங்கு.
ஐயோ உண்மையில வேற லெவல்ல வந்திருக்கு பங்கு, எதிர்பார்க்கவே இல்லை.
யோ உண்மையை சொல்றியா வீடியோக்காக சொல்றீரா?
ஓ உண்மையிலையா சூப்பரா வந்திருக்கு. இதுக்கு மேல என்ன என்னையா வரணும்? HONEY CHICKEN ரெடி ஆயிருச்சு. இனிமே சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றோம். பள்ளி மக்களே, HONEY CHICKEN எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு பாருங்க, வேற லெவல்ல வந்திருக்கு. பங்கு அப்படியே எடுத்துட்டு வந்து அப்படியே மலைச்சாளர் மாதிரி இலையில கொட்டும்.
ஆ இந்த வர்றேன் வர்றேன். அதுக்கு தேவையான
பங்கு ஹனி சிக்கன் ரெடி ஆயிருச்சு.
ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு தானே இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பங்கு டேஸ்ட் பாருங்க,
ஓ
வேற லெவல்ல வந்திருக்குங்க, அடிச்சுக்கவே முடியாது. பங்கு இவ்வளவு திறமையும் கைக்குள்ள வச்சிருக்கீங்களா?
ம்
ம்
இன்னும் பல திறமை இருக்கு. நீங்க வாங்கி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும்.
நான் கூட சுமாராக தான் வந்திருக்கும்னு நினைச்சேன், வேற லெவல்ல வந்திருக்கு. நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, இதே மாதிரி செஞ்சு பாருங்க. HONEY CHICKEN வேற லெவல்ல இருக்கும், நல்லா திருப்தியாக சாப்பிடுங்க. மறக்காம இந்த வீடியோ பார்க்குறவங்க
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, மறக்காம ஷேர் பண்ணிருங்க. ஓகேவா? நாங்கள் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம். இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு நீங்கள் தான் உதவணும். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டு தான் வீடியோலாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு முழு ஆதரவு கொடுங்க. இதே மாதிரி நாங்கள் பெரிய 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 வீடியோலாம் நாங்கள் நிறைய போடுறோம், பார்த்து ரசிங்க மக்களே. பள்ளிப்பாளையம் சிக்கன் சாப்பிட ஆரம்பிச்சிருவோம்.
ஓ தனி சிக்கன்
பங் ஆ honey chicken, sorry honey chicken. பங்கு எப்படி இருக்கு?
நான் சாப்பிட்டு முடிக்க போறேன்.
பங்கு சமையலும் ஸ்பீடாக செய்தாரு, சாப்பாடும் ஸ்பீடாக சாப்பிட்றாரு. நம்ம பங்கை பிரிச்சாதான் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். முக்காசி சிக்கன் ஓடிட்டு.
நான் தொட்டு தொட்டு சாப்பிடுங்க. வெங்காயம் தொட்டுக்கு நல்லா இருக்கும்.
ம்
ம் போய் டவுசர் போட்டு வாங்க போங்க.
ம் இந்த அடுத்த போட்டோம் இருக்கட்டும்.
வேஷ்டி தருவா பங்கு.
ம் ம் வேற லெவலில் இருக்கியா?
பிரியாணிலாம் தோத்து போச்சு பங்கு.
சும்மா சொல்லு சொல்லுண்ணா.
ம்
ம்
சாப்பிட்டு முடிச்சது பங்கு. யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடணும்?
ம் போட்டிலாம் வேண்டாமுங்க, என்னால் ரொம்ப முன்னால் ஃபஸ்ட்டு சாப்பிட முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட முடியும். சரி மக்களே, உங்களை நாங்கள் வெறுப்பத்தை விரும்பலை.
இதே மாதிரி ஹனி சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
சும்மா ம்
ஒரு நாள் வித்தியாசமான சிக்கன் சாப்பிட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் கிடைக்கும். உண்மையிலேயே சில்லு சில்லுன்னு நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.
சும்மா இல்லை. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.
Coming soon.